அண்ணாமலை நேற்று சொன்ன ஒரு விஷயத்தால் விஜய் தரப்பு பயங்கரமான அதிர்ச்சியில் இருக்காங்களாம். அதாவது விஜய் அவர்கள் ஒரு CBSE school நடத்துகிறாங்க அப்படின்னு அண்ணாமலை நேற்று ஒரு சில விஷயங்களை புட்டு புட்டு வச்சுருந்தார் இல்லையா? என்னதான் விஜய் ரசிகர்கள் அவர் நடத்துகிற ஸ்கூல் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாலும் நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியாமல் தான் இருந்திருக்கு. இப்போ வந்துட்டுருக்கிற தகவல் என்ன அப்படின்னா, இதுக்கே ஷாக்கானா எப்படி, இன்னும் 2 முக்கியமான விஷயங்கள் விஜய் பொதுவெளியில் அறிவிக்காத விஷயங்கள் எங்களுக்கு தெரியும், அதை வெளியிட்டோன்னா விஜயோட அரசியல் கணக்கே மொத்தமாக முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்குது அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று இப்போ வெளியாயிட்டிருக்கு. மொத்தத்தில் விஜய்னாவை வந்த ஸ்பீட்லேயே வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு இப்போ பரபரப்பாக அரசியல் வட்டாரங்களில் பேசிக்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே அரசியல் பற்றிய செய்திகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.